கோவை மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள prozone mall வர்த்தக வளாகத்தில் கண்ணை கவரும் வகையில் 50 அடி உயரத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான ஐபில் டவர் அமைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிற 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்போது முதலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் தொடங்கியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக கோவை prozone mall வர்த்தக வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுடன் ஆங்காங்கே கிறிஸ்துமஸ் மரங்களும் அலங்கார தோரணைகளுடன் முகப்பு வாயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் சுமார் 50 அடி உயரத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான புகழ்பெற்ற ஐபிஎல் டவர் அமைக்கப்பட்டுள்ளது. வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த கோபுரம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் வெகுவாக ஈர்த்து வருகிறது. வருகிற 31ஆம் தேதி வரை இந்த டவர் காட்சிப்படுத்தப்பட உள்ளதுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வளாகத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்களிலும் 10 முதல் 60% வரை தள்ளுபடி விற்பனை நடைபெற உள்ளதாகவும், குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் பரிசுகள் ஆகியவை இடம்பெற உள்ளதாகவும் prozone மாலின் இயக்குனர் விஜய் பாடியா மற்றும் விற்பனை பிரிவு தலைவர் பிராங்ஸ்டன் நாதன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
prozone எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ரெண்டு விழாக்களை வந்து ஃபெஸ்டிவலை வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். ஒன்று தீபாவளி, இன்னொன்று கிறிஸ்மஸ் நியூ இயரோட சேலு, அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே. இந்த வருஷம் கிறிஸ்மஸோட கேப்ஷன் பார்த்தீங்கன்னா லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்னு எடுத்திருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இருக்கும் இது. டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 1 வரலும் இதோட செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. இந்த லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்கில் ஒரு பெரிய அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்க ஒரு 50 ஃபீட் ஐஃபில் டவர். கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஒரு ஐஃபில் டவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஐஃபில் டவர் மக்களோட பார்வைக்காக வச்சுருக்குது. இது ஒரு அட்ராக்ஷனுக்காக வச்சுருக்கோம். இது இல்லாமல் இந்த சேல் பார்த்தீங்கன்னா அப் டு 60% சேல் வந்து எல்லா பிராண்ட்ஸுமே போய்கிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஸ்பெஷல் சேல் வந்து அப் டு 60%. அதே மாதிரி இப்போ தீபாவளியில் பண்ணுற மாதிரி நம்ம ஷாப் அண்ட் வின்னு இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 10 lakhs worth வந்து ப்ரைஸ் இருக்கும். இதோட ஷாப்பிங் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 4999, 4999 ரூபா ஷாப்பிங் பண்ணுறவங்க இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ஐஃபில் டவர் மட்டும் இல்லை, என்டையர் மாலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ் தீமாக வந்து டெக்கார் பண்ணியிருக்கோம். அது கோயம்புத்தூர் மக்கள் எப்போதுமே வந்து ப்ரோசோன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த டெக்காரை வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். கிறிஸ்மஸோட ஈவெண்ட்டும் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா 23, 24, 25 இந்த 3 நாளுமே கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக இருக்க நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது.
கிட்ஸ் சாண்டா ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரன் வச்சுருக்கோம். இது குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டீஸு, நிறைய ஈவெண்ட்ஸு, செலிப்ரேஷன்ஸு நிறைய இருக்குது. ஸோ கோவை மக்கள் இதை வந்து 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 எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை வந்து பார்த்துட்டு போகணும். நன்றி. வேறு ஏதாவது உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கொஸ்டின் இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ நார்மலாக கிறிஸ்மஸ் டவர் வைப்பாங்க, எது ஈஃபில் டவர்?
ஆமாம், ஐபில் டவர். இப்போ நம்ம எல்லாருமே வந்து பாரிஸ் போய் இதை போய் பார்க்க முடியாது. நம்மளை மாதிரி இருக்க மிடில் கிளாஸ், பி கிளாஸ் இதில் இருக்கவங்க எல்லாமே போய் பார்க்க முடியாது. ஸோ ரியலாக இருக்க ஒரு ஐபில் டவர் ஃபீல் வரணுன்றதுக்காக அதை இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி. இந்த கான்செப்டில் பண்ணியிருக்கிறது நார்த்தில் பண்ணியிருக்காங்க, மும்பை அந்த மாதிரி சிட்டியில் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாலோ கோயம்புத்தூரில் இருக்க மாலோ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமானது ஒரு இது பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது புதுசாக பண்ணோம்ல டெக்கார்ல, அதனால் இதை வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு இது பண்ணியிருக்கோம்
கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்கீங்களா?
சார்.
கிறிஸ்மஸ் ட்ரீ தனியாக வச்சுருக்கீங்க?
அது தனியாக இருக்கும். அது மால் ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும். மோர் அட்ராக்ஷன்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐபில் டவர் தான்.
எவ்வளோ ஃபீட்டு?
இது 50 ஃபீட் சார், 50 ஃபீட் இது 50 ஃபீட்
50 வரைக்கும் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது வச்சுருக்கீங்களா, இல்லை ஹைட் அவ்வளோதான் இருக்கா?
அவ்வளோதான்.
Everyone, and thank you everyone for coming here. As the world comes together to celebrate Christmas, Prozone Mall has orchestrated a unique experience for all their customers. The Eiffel Tower, which is basically the symbol of love, beauty, and lights. We have tried to create the replica of that wonderful structure so that all the customers come and enjoy this decor. And we also are running the Christmas Magic Unwrap Joy concept, where customers can come and do shopping worth 4999 and stands a chance to win exciting prizes. The idea is that all our customers should come to Prozone Mall. They should enjoy, experience this wonderful decor, do shopping, watch movies, eat in the food court, and have a wonderful Christmas with their families together. And Prozone Mall has always tried and put their best efforts to give customers a unique experience in terms of decor, lighting, shopping, celebrations. So I hope this time the customers really enjoy the experience in Prozone Mall. And we wish all the customers a very, very happy Merry Christmas and a Happy New Year to all of you. Thank you.